ஒரு குருட்டு பயலுக்கு, ஒரு குருடனுக்கு பெண் கேட்டான். நாங்களும் யோசனை செய்தோம். எங்கள் நாடோ அருகில் இருக்கக்கூடிய நாடு, அவனோ பக்கத்தில் இருக்கக்கூடிய அஸ்தினாபுரம். அந்த மன்னவனுக்கு பெண் தரலாமா என்று கேட்டபோது, சரி கொடுத்து விடலாமே, பெண் இருந்தா என்னைக்கு நாளும் கொடுத்துதானே ஆகணும் அப்படின்ட்டு பெண்ணையும் கொடுத்தோம். பாருங்க, பதி பத்தினி என் சகோதரி தன் கணவனுக்கு கண் இல்லை என்றதும் இவள் தன்னுடைய கண்களையே கட்டிக்கொண்டு விட்டாள். வெளி உலகத்தையே காணவில்லை. யாராவது இருக்க முடியுமா? எந்த ஒரு பெண்ணாவது இன்றைக்கு ஒரு குருடனை கட்டிக்கொண்டு திருமணம் செய்து கொண்டு கண்களை கட்டிக்கொள்வாளா? சொல்லுங்கள் நீதிபதி அவர்களே.
இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்கல்ல?
கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்கல்ல?
ம்.
சரி, இருந்தாலும் நாங்க திருமணம் செய்து கொடுத்து விட்டோம். ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம், ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம், ஒரு மாங்கல்ய தோஷம்னா என்ன பண்ணுவீங்க?
பல வகை இருக்கு.
பல வகை இருக்கு.
ம்.
அதுல ஒரு வகை சொல்லுங்களேன்.
ம். அவர் சொல்ற மாதிரி வாழை மரத்தை வெட்டுவோம்.
அந்த பெண்ணுக்கு ஒரு திருமணத்தை முன்பாக ஒரு வாழை மரத்தையோ அல்லது அந்த காலத்துல ஆடு போன்ற விலங்குகளுக்கு தாலி கட்ட வைத்து அதை வெட்டி விடுவார்கள்.
ம்.
அந்த தோஷமானது கழிந்து விடும். இல்லை என்றால் அந்த முதல் கணவன் இறந்து விடுவான் என்று அந்த தோஷம். அதற்காகத்தான் என் தங்கைக்கு தார தோஷத்தை முதலிலே நாங்கள் கழித்தோம். அது எப்படியோ அறிந்து கொண்டு விட்டு அந்த பீஷ்மர் வந்தது பார் கோபம். என்ன காரியம் செய்தீர்கள்? என் சகோதரன் திருதராஷ்டிரனுக்கு இரண்டாம் தர திருமண மகளை, ஏற்கனவே மணமுடித்தவளை மணமுடித்து வைத்தது எந்த வகையில் நியாயம் என்று சொல்லி, நாங்கள் செய்த குற்றம் என்ன? கொற்றவனே, நாங்கள் செய்த குற்றம் என்ன? எங்கள் அனைவரையும் சிறையிலிட்டு சித்திரவதை செய்து தினசரி ஒரு கவளம், ஒரே ஒரு கவளம் அந்த 100 பேருக்கும் உணவு.
சாப்பாடு.
அவர்கள் தினசரி ஒருவர் சாப்பிட்டால் உயிர் வாழ முடியாது. எனவே என்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று தங்களுக்கு கிடைத்த அந்த உணவை எனக்கு கொடுத்து என்னை காப்பாற்றி உயிர் வாழ விட்டார்கள். அப்படி உயிர் வாழ விட்டு நான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றேன்.
சரி சகுனி அவர்களே, அடுத்த கேள்வி.
என்னுடைய தந்தையார் கொண்டு அனைவரும் இறந்து விட்டார்கள்.
ரைட்டு ரைட்டு, உங்களுடைய குற்றச்சாட்டுக்கான பதில்கள் எல்லாம் பதியப்பட்டு விட்டது. அடுத்த குற்றச்சாட்டு.
இருங்க, என் உள்ளத்தில் தீராத ரணம், ஆறாத நெருப்பு கொழுந்து விட்டு எரிகிறது.
ம்
அப்பொழுது என் தந்தையானவர் இறக்கின்ற தருவாயிலே சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா?
ம்
சகுனி, சனி என்றால் உலகமே அஞ்சும்,
ம் ம்
சனி என்றால் உலகமே அஞ்சும், சகுனி என்றால் 14 லோகமும் அஞ்ச வேண்டும், அஞ்ச வேண்டும், அஞ்ச வேண்டும், அஞ்ச வேண்டும் என்றே தன்னுடைய விரல் எலும்புகளை தாயக்கட்டைகளாகவும் கொடுத்து, நீ என்ன நினைக்கிறாயோ, என்ன எண்ணுகிறாயோ அது எண்களாக விழும் என்று எனக்கு வரமளித்தார்.
ரைட் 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 ரைட்.
அது மட்டுமா, உங்களைப் போலவே நானும் வீரநடை நடந்து ராஜநடை நடந்து அழகாக இருந்த இளைஞன். என் தந்தை எங்கே நான் அதை மறந்து விடுவானோ, அந்த எண்ணத்தை மறந்து விடுவேனோ என்று என் காலை ஒடித்து விட்டார். அன்றையிலிருந்து நான் என் நடையை இழந்தேன். அந்த நடை இன்னமும் எனக்கு இப்படித்தான் இருக்கிறது. இதுதான் நான் அவர்களை உள்ளிருந்தே அழிக்க வேண்டும், அந்த இனத்தையே அழிக்க வேண்டும் என்று என் தங்கையோடு நானும் அஸ்தினாபுரத்திற்கு வந்தேன்.
சரி சகுனா, சகுனி, சரி.